Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Cuddalore மாவட்டத்தில் பாரம்பரியமானதாக கருதப்படும் தனியார் நகைக்கடை ஒன்றில் ஐந்தரை கிலோ போலி தங்க நகைகள் இருப்பதாக இந்திய தர நிர்ணய கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி மாநிலம் உள்ளிட்ட பல பகுதிகளில் வள்ளிவிலாஸ் என்ற பெயரில் பத்துக்கும் மேற்பட்ட நகைக்கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இவை வள்ளிவிலாஸ் என்ற பொது பெயருடன் துணை பெயர்களைச் சேர்த்து வெவ்வேறு உரிமையாளர்களால் நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. முதலில் தொடங்கப்பட்ட வள்ளிவிலாஸ் கடை பல நூறு ஆண்டுகளை கடந்து பாரம்பரியமாக உள்ளதாக மக்கள் மனதில் இடம் பிடித்துள்ளது. இந்த பெயரை கொண்ட நகைக்கடைகளில் நகை வாங்குவதற்கென்றே பெரும் கூட்டம் கூடுவது வழக்கம். இந்த கடைகளின் நகைகளை வேறு எங்கு கொடுத்தாலும் நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பது மக்களின் கருத்து. ஆனால் பண்ருட்டியில் உள்ள வள்ளிவிலாஸ் நகைக்கடையில் போலி ஹால்மார்க் முத்திரையிட்டு நகைகள் விற்கப்படுவதாக சென்னையில் உள்ள இந்திய தரக்கட்டுப்பாட்டு அலுவலகத்திற்கு புகார் வந்துள்ளது. இதையடுத்து ஏப்ரல் பதினொன்றாம் தேதி அன்று இரவு இந்திய தர நிர்ணய இயக்குநர்கள் ஜீவானந்தம், முனி நாராயணா, ஸ்ரீஜத் மோகன், ஹரிஷ், சம்பத் உள்ளிட்ட அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் பண்ருட்டியில் உள்ள அந்த நகைக்கடையில் சோதனையில் ஈடுபட்டனர். சோதனையில் போலி ஹால்மார்க் முத்திரையிடப்பட்ட நகைகள் விற்பனை செய்யப்பட்டது உறுதியானது. இதையடுத்து ரூபாய் நான்கு கோடியே எண்பது லட்சம் மதிப்புள்ள ஐந்தரை கிலோ தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலும் போலி ஹால்மார்க் நகைகள் விற்பனை தொடர்பாக சம்மன் வழங்கப்பட்டு விசாரணை நடத்தி குற்றம் உறுதியானால் கடை உரிமையாளர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து விளக்கமளித்த கடையின் உரிமையாளர் சரவணன், தரமான தங்க நகைகளையே விற்பனை செய்வதாகவும் போலி நகைகள் இல்லை எனவும் விளக்கமளித்திருந்தார். பழைய ஹால்மார்க் முத்திரையிடப்பட்ட தங்கத்தை அதிகாரிகள் கைப்பற்றி ஒரு பெட்டியில் சீல் வைத்து தங்களிடமே ஒப்படைத்ததாகவும் சோதனையின் போது இதை நிரூபிப்போம் எனவும் தெரிவித்தார். மேலும் தொலைபேசியில் விரிவாக பேச மறுத்துவிட்டார். பொதுமக்கள் இது குறித்து கூறுகையில், தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து ஒரு பவுன் செய்கூலி சேதாரம் உட்பட எழுபதாயிரத்தை தாண்டியுள்ளது. இது நடுத்தர மற்றும் ஏழை மக்களை பாதிக்கிறது. கடையின் நம்பிக்கையின் அடிப்படையில் திருமணம் போன்ற விசேஷங்களுக்கு நகைகள் வாங்குகிறோம். ஆனால் போலி ஹால்மார்க் முத்திரை என்று கூறப்படுவது கவலையளிப்பதாக கூறுகின்றனர். இதனால் பாதிக்கப்படுவது அப்பாவி மக்களே. ஒரு கடையை மட்டுமல்ல, அனைத்து நகைக்கடைகளிலும் இதுபோல சோதனை நடத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். நகைகளின் உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்த ஹெச் யுஐடி என்ற ஆறு இலக்க எண்ணை பதிவது வரவேற்கத்தக்கது என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.